அடையப்பா, நான் போறேன். என்ன விடப்பா.
நீ சும்மா வா தாத்தா, நீ எங்கேயும் போக கூடாது, என் வீட்லயே இருக்கணும். உனக்குதான் வேற யாரும் இல்லைன்னு சொன்னைய. முத்து ராசா, ஏண்டா உன்னை நான் எத்தனை தடவை கூப்பிடுறேன், குரல் கொடுக்க கூடாது?
ஏன் அடையப்பா, உன் மகனா இவன் பொம்பளை வேஷம் போட்டிருக்கானா?
நீ ஒரு விளையாட்டு பிள்ளை தாத்தா. இவன் என் மக முத்து அழகின்னு பேரு, நான் முத்து ராசான்னு கூப்பிடுவேன்.
முத்தழகி ரொம்ப நல்ல பேரு. பிறந்ததும் ஆளை பார்த்து வச்ச பேரா?
என்னம்மா பாக்குற?
என்ன பாக்குது? தாத்தா மேல அவ்வளவு பிரியம்.
யாரப்பா இது?
இவரு என் உயிரை காப்பாத்தினருமா. இவர் இல்லைன்னா அந்த குப்பத்து பசங்க என்ன அடிச்சு கொன்னு போட்டிருப்பானுங்க. இவரு இன்னுமே உனக்கு துணையா வைக்கிறேன். இவருக்கு சாப்பாடு போட்டு நல்லா கவனி.
குழந்தை, அப்பா சொன்னத கேட்டியா? அங்க உங்க அப்பனை காப்பாத்துனேன், இப்ப உன்னை காப்பாத்த வந்திருக்கேன். நல்லா பாக்குறிய
ஏ தாத்தா, இந்த தமாஷல எங்க அப்பா கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காரு.
குழந்தை.
என் பேர் குழந்தை இல்ல, முத்து.
என்ன தைரியம் அந்த பயலுக்கு? ராத்திரில தனியா வந்தா உங்களையே கொல்ல வந்திருக்காங்கல்ல. போய் அந்த குப்பத்தை கொளுத்துடலாம். புறப்படுங்கடா.
இருங்கப்பா இருங்க. என்னப்பா கொளுத்துறதாவது கொல்றதாவது? இப்படி ஏட்டிக்கு போட்டியா இருந்தா இதுக்கு முடிவுதான் ஏது?
யார் இந்த ஆளு?
யாரா ராத்திரி என் உயிரை காப்பாத்தின கடவுள் அப்பா இவரு.
கடவுளா? நான் சாதாரண மனுஷன் தான்ப்பா. அது இருக்கட்டும், உங்களை ஒண்ணு கேட்கிறேன். உங்க ரெண்டு குப்பமும் ஒரே இனம் தானே?
ஆமா
ஒரே தொழில் தானே?
ஆமா தாத்தா.
ஒரே இனம் ஒரே தொழில். உங்களுக்குள்ள ஒற்றுமையா இருந்தா லாபமா, சண்டை போட்டுக்கிட்டா லாபமா?
லாப நஷ்டத்தை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இது பரம்பரை பகை, எப்போதுமே தீராது.
ஏப்பா தீராது? பகையை போக்கி உறவு உண்டாக்குற காலம் பாது. சமாதான வாழ்க்கையில இருக்கிற நிம்மதி, ஒற்றுமை, முன்னேற்றம் சண்டை வராதுப்பா. என்னமோ என் பேச்ச கேட்டு திருந்தினா எல்லாருக்கும் நல்லது. இல்ல ரெண்டு தரப்பாரும் அழிய வேண்டியதுதான்.
தாத்தா சொல்றதுலயும் நியாயம் இருக்கத்தானப்பா செய்யும்.
நாட்டாமைக்கு வயசாச்சு, அதான் விட்டு கொடுத்து பேசுறாரு.
சும்மா இருடா, படகு போட்டி ஒண்ணு வரப்போகுது இல்ல, அதுல ஏதாவது தாரா நடந்தா அப்ப பாத்துக்குவோம். ம், வாங்கடா போய் வேலையை பார்ப்போம்.
குழந்தை குழந்தை
சதா குழந்தை குழந்தை குழந்தை, விலைக்கு வாங்கின சனியன் மாதிரி ஏன் என் உயிரை எடுக்கிற?
நீ அப்பவே வந்துட்டியா?
ஆமாய்யா வந்துட்டேன். இந்த உலகத்துக்கு வந்து பதினெட்டு வருஷமாச்சு. ஏங்க யோ, இது என்ன சங்கமாய்யா இது?
ஏன் ஏதாவது நடந்ததா? அசிங்கம்
அசங்கமா? பாரு, இத எனக்கு வரவேற்பு பத்திரம் வாசிச்சு கொடுத்துருக்காங்க உன் பசங்க.
பாசிட்டானுங்களா? முறை தவற மாட்டார்களே.
படிச்சு பார்த்துட்டு மூட்டை பூச்சி மரத்தை நீ தின்னு மழை கயிறை நான் தேடிக்கிறேன்.
வருக வருக மாதர் சங்க தலைவியே வருக. ஆஹா, பசங்க மரியாதை தெரிஞ்ச பசங்க.
மண்ணாங்கட்டி மேல படிச்சு பாரு.
ஆடாத மயிலே வருக, வாடாத குயிலே வருக, வாடாத மலரே, தேடாத பொக்கிஷமே. C C C C. வரவேற்பு பத்திரமா எழுதியிருக்கானுங்க, வசிய பத்திரமா எழுதியிருக்கானுங்க.
பாத்தியா?
ஆனா தெரியாத பயிர்கள்லாம் மானாவரியா எழுத ஆரம்பிச்சாங்களே. சேலையை கண்ட உடனே செந்தமிழ் விளையாட ஆரம்பிச்சிருச்சா? தோட்டத்து பக்கம் சீட்டு அடிக்கிற பசங்க எல்லாம் சங்கத்துல சேர்க்காதரான்னு இந்த விரால் பையன்கிட்ட. சிச்சி, அந்த பையிலே சரியில்லை. சரி சரி, எதுக்கும் இது எங்கிட்டே இருக்கட்டும். முதல்ல அந்த பயிர்களை என்னன்னு கேட்டுட்டு வர்றேன்.
வேண்டாங்க.
படுக்காதே.
விஸ்வாமித்திர மேல நாடகமா?
யாரு வந்தது? யாரு தூர்வாசரா?
ஏண்டா சின்ன பல யார பாத்திர அப்படி சொன்னேன்?
ஐயோ, தூர்வாரவரா?
அவளா மாணிக்கங்குச்சி, அவகிட்ட உனக்கு பேச்சு?
நான் பேசுறேன், உனக்கு என்ன ஆச்சு?
என்னடா சொன்ன?
போயா.
என்ன போட இது?
இந்தாப்பா.
அப்பா, ஐயோ,
எழுந்துரு எழுந்துரு, இதுக்கு என்னத்துக்கு மன்னிப்பு? எழுந்துரு.
என்னடா போறது? டேய் டேய் விட்டுடுறா விட்டுடுறா. டேய் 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 உடைக்காதடா, பொம்பளை முன்னால அவமானப்படுத்தாதடா நான் மானஸ்தன். ஐயோ ஐயோ ஐயோ, தலையை முக்கியமா பயன்படுத்துறானே. அப்பா அப்பா நான் என்ன சொல்லுவேன்? அப்பா அப்பா, டேய் யார் காப்பாத்துவார் இல்லையா? என்னடா அறுத்த கோழி மாதிரி துடிக்கிற, கொன்னுடுவேன்.
ஐயோ, என்ன தலைவரே? போடா மொட்டை. போடா கூட.
என்ன தேவைங்க தலைவரே?
வீரம் எல்லாம் போயிடுச்சு.
குழந்தை குழந்தை.
இத சுத்தி இருக்கிற நாலு குப்பங்கள் தான் இந்த போட்டியில கலந்துக்கும் அப்படிங்கறதும் தெரிஞ்சது. ஒவ்வொரு குப்பத்தின் தலைவர், அதாவது படகை ஓட்டுற முக்கியமான ஆள் ஆறாருங்கிறது தான் தெரியாததே. அதே நான் இப்ப யார் யாருன்னு சொல்லி விடுறேன். சொல்லணும்னு ஆளையே கலந்து விடுறேன். தலைவர்கள்லாம் வரிசையா வாங்கப்பா. மேட்டு குப்பத்தின் தலைவர் மாலை வாங்கிங்க. அடே நம்ம நண்டு குப்பம், வாங்க வாங்க தலைவர் வாங்கிக்கங்க. மூணாவது புறாமின் குப்பம் எங்க சித்தப்பா அலையப்பர் மாலை வாங்கிக்கங்க.
என் குப்பத்து சார்பில் இந்த வருஷம் நம்ம தங்கப்பன் போட்டியில தலைவனா இருப்பான்.
இது சங்கப்பா? அப்ப நானு ஏதோ இந்த வாட்டி அவருக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது. மாலை வாங்கிக்கங்க. திருக்கையன் குப்பம் என்னப்பா ஆச்சு? ஏதோ ஏதோ உங்க ஆளு என்ன அது பேந்த பேந்த பேய் மாதிரி முடிக்கிறீங்க? தலைவனை வெளியே அனுப்புங்கப்பா. என்னடா இது, என்னமோ அளவாயிரம் மாதிரி ஆளு கால் இடிச்சு தட்டுறீங்க. உங்க பக்கம் ஆம்பளையில இல்லையா?
ஏய் பேரா, ஆம்பளை சிங்கன் நான் இருக்கேன். இருக்க மீன் பத்து படகன் நான் தலைமை வழிச்சு நடப்பேன்.
எல்லாம் சிரிக்கப்பா. கிழவனாரே, இந்த போட்டியில முதல்ல வர்றவங்களுக்கு தான் பரிசு. சீச்சி, உனக்கு என்ன கை கால்லாம் இப்படி ஆடுது? நீ படகு ஏறி படகையே ஆட்டி கவுத்துற ஓடுற.
பேரா, இது வைரம் வாஞ்ச கட்டடா. உன்னை போல வயசு பிள்ளைகள்லாம் வந்து பார்க்க சொல்றதாலடா போயடா.
வயசான காலத்துல பேசாம வேடிக்கை பார்க்காம வந்த ஐயா விலைக்கு வாங்குற.
நாட்டாமே, ஒரு விஷயம் கேள். மத்த பசங்க ஜெயிச்சா அவன் அவன் குடும்பத்துக்கு லாபம். நான் உங்க எல்லாருக்கும் நல்லவன். நான் ஜெயிச்சா எல்லாருக்கும் நல்லது.
கிழவா கத்தாத, நீ தலைவனா இருக்கிறதுக்கு அந்த குப்பத்தாளுங்க சம்மதிக்கிறாங்களான்னு கேளு. இல்ல காலை மடக்கிட்டு மூலையில உட்காரு.
ஏண்டா பேர பசங்களா, சரின்னு சொல்லுங்க. ஏண்டா என்னடா ஒருத்தர் ஒருத்தன் பார்த்துக்கிட்டே நிக்கிறீங்க? ஏண்டி நீயாவது சொல்லுடா. ஏய் சொல்லுங்கடான்னு சொல்ல சொல்லுங்கடா.
சரி, தாத்தா தான் எங்க தலைவர்.
மாலை போடு, மாலை போடு.
கிழவன் தலைவர் கையை தட்டுங்கப்பா. இந்த போட்டியில ஏதும் தவறு நடக்காம நான் பார்க்க போறேன். வாங்க.